ரொம்ப அருமையா பேசினாங்க. உண்மையிலேயே வரும்போது கொஞ்சம் எங்களுக்கு தயக்கமா இருந்துச்சு, பேசுவீங்களா ரசிப்பீங்களா அப்படின்ட்டு இருந்தோம். ஆனா நிறைவாக இங்க இருக்கக்கூடிய பேச்சாளர்களை விட கீழே பேச்சாளர்கள் எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. அந்த அளவு ரசிச்சிருக்கீங்க. உண்மையில நாங்க நல்லா பேசணும் அப்படிங்கிறத விட இயேசுவின் கிருபையோட அருகே அருமையால நீங்கள் நல்லாக ரசித்தீர்கள், அதனாலதான் நாங்க நல்லா பேச முடிஞ்சுன்னு நாங்க உண்மையிலே உணர்ந்தோம். உண்மையான அழகான தலைப்பு, பெண்களுடைய பார்வையில் ஆண்கள் ஹீரோவா ஜீரோவா. ஐந்தே ஐந்து நிமிடத்தில் நம்ம தீர்ப்பு சொல்றோம். கடைசி இந்த மகளை பத்தி ரோஹிணி சொல்லி முடிச்சாங்க. எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், ஆனா எல்லா அப்பாக்களுக்கும் தன்னுடைய மகள் தான் இளவரசி அப்படின்ட்டு சொன்னா இல்லைன்னு நம்மளால ஒருபோதும் மறுக்க முடியாது. ஒரு ஆண் இல்லாம பெண் வாழ்ந்துடலாம், ஏன்னா பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். ஒரு பெண் இல்லாம ஆண்களால வாழவே முடியாது. ஏன்னா ஆண்களுடைய தன்னம்பிக்கையே பெண் தான் அப்படின்ட்டு சொன்னா அப்படிப்பட்ட பெண்கள் நாங்க எப்படிங்க உங்களை ஜீரோவா பார்ப்போம்? ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த பெண்கள் வந்து எப்படி ஹீரோவா பாக்குறாங்களா ஜீரோவா பாக்குறாங்களா? கேட்டதை வாங்கி கொடுத்தா தான் மனைவிக்கு பிடிக்கும், கேட்டதை வாங்கி கொடுத்தா தான் மனைவிக்கு பிடிக்கும். ஆனா என்ன வேணும்னு கேட்டாலே போதுங்க அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா, எங்க பெத்த தாய்க்கு ஒரு வாய் சோறு போடுறீங்களாமா, மாமியா மருமக சண்டை இருக்கு அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்க. மாமியா மருமக சண்டை இருக்கு, எங்க அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறீங்க. நல்லா கேட்டுக்கோங்களேன், சின்ன பிள்ளையில அம்மா அப்பாவுக்கு தெரியாம மறைஞ்சிருந்து நமக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா வளர்ந்த உடனே ஆண்களின் பரிதாப நிலைமை என்ன தெரியுமா? கட்டின பொண்டாட்டிக்கு தெரியாம பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு கொடுக்கக்கூடிய பணம் கொடுக்கக்கூடிய நிலைமை வருத. அப்ப நீங்க எங்களை ஹீரோவா பாக்குறீங்களா ஜீரோவா பாக்குறீங்களா? இப்படி நிறைய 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 கேள்விகள்ங்க. உண்மையிலே அந்த அம்மா மனைவி காதலி என்ன வித்தியாசம்? அஞ்சு நிமிஷத்துல ஒரு பெண்ணை சமாதானப்படுத்த முடியும்னா உங்கள் தாய், பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு பெண்ணை சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னா உங்களுடைய சகோதரி, முப்பது நிமிஷத்துல ஒரு பெண்ணை சமாதானப்படுத்த முடியும்னா உங்களுடைய காதலி. ஆனா சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அதான் உங்க பொண்டாட்டி அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்களே. அப்ப பொண்டாட்டின்னு வந்த உடனே எவ்வளவு பிரச்சனைகள். ஒரு அறுபதாவது கல்யாணத்துக்கு நான் சிறப்பு விருந்தினரா போயிருந்தேங்க, சீஃப் கெஸ்டா. பயங்கர, நீ சொன்னலாமா பாகுபலி, அந்த பாகுபலி செட்டே தோத்து போயிருங்கிறியா, அவ்வளவு தூரம் கிராண்டா இருந்துச்சு. அவர்கிட்ட போய் கேட்டேன், ஐயா அறுபதாவது கல்யாணத்தையே நீங்க இவ்வளவு கிராண்டா பண்றீங்களே, உங்களோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாளை நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு. என்னுடைய இருபத்தஞ்சாவது கல்யாண நாளுக்கு என்னுடைய ஒய்ஃபை அந்தமான் கூட்டு போனாமா அப்படின்னாரு. சூப்பர் சார், இப்ப அறுபதாவது கல்யாணம், இப்ப என்ன பண்ண போறீங்க? என் ஒய்ஃப் அந்தமான்ல இருந்து இப்ப ரிட்டர்ன் இங்க கூட்டிட்டு வந்துரு போறோமா அப்படின்னாரு. அப்ப மனுஷன் எவ்வளவு டார்ச்சர். ஐயா யோசிக்கிறார், இந்த டெக்னிக்கை நம்ம யூஸ் பண்ணாம போயிட்டோமே.
அடுத்துட்டு யூஸ் பண்ணிடலாம் பாத்தியா? ஆமாங்கிறாங்க பாத்தீங்களா? இருந்தா அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஒரு பையன் குடுகுடுன்னு ஓடி போய் அம்மா கிட்ட போய் கேட்கிறான், அம்மா அம்மா பக்கத்து வீட்டுல ஒரு ஆன்ட்டி வந்திருக்காங்களாம்மா, அந்த ஆன்ட்டி பேரு என்ன பேருமா? அந்த ஆன்ட்டியாடா, அந்த ஆன்ட்டி பேரு சரோஜாடா அப்படின்னு. இல்லம்மா ஊதா கலர்ல கேட்ல பெயிண்ட் அடிச்சிருக்குமா, அந்த வீட்டுல உள்ள ஆன்ட்டி பேரு என்ன? டேய் அந்த வீட்டுல உள்ள ஆன்ட்டி பேரு தான்டா சரோஜாடா. அம்மா இல்லம்மா மாடி வீடு கட்டியிருக்குமா, டாக்லாம் கட்டி. டேய் அந்த வீட்டுல உள்ள ஆன்ட்டி பேரு தான்டா சரோஜாடா. உனக்கு இப்ப என்னடா வேணும்? நீ தான் அந்த ஆன்ட்டி பேரு சரோஜா சரோஜாங்கிற, ஆனா நம்ம அப்பா மட்டும் அந்த ஆன்ட்டியை பார்த்து டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுதாரு. பத்தி வச்சுட்டான். குழந்தைங்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்களே, இந்த குடிக்கிற விஷயத்துலலாம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நல்லா கேட்டுக்கோங்களேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இப்படிதான் எழுதி போட்டிருக்காங்க, இங்க எல்லா விதமான சிகிச்சைகளும் வழங்கப்படும், ஆனா பின் குறிப்புன்னு போட்டிருக்காங்க. எல்லா விதமான சிகிச்சைகளும் வழங்கப்படும், பின் குறிப்புன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நீங்க போவீங்களா? ஒரு பஸ்ல எழுதி போட்டிருக்காங்க, இந்த பஸ்ஸில் நீங்கள் எங்க வேண்டுமானாலும் செல்லலாம், பின் குறிப்புன்னு எழுதி போட்டிருக்காங்க. என்ன அப்பப்ப லைட்டா பிரேக் பிடிக்காதுன்னு எழுதி போட்டிருக்காங்க. நீங்க அதுல ஏறுவீங்களா? ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க, இங்க எல்லா விதமான சாப்பாடுகளும் இலவசம் அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. ஆனா அதுலயும் ஒரு பின் குறிப்புன்னு எழுதி, என்ன அப்பப்ப சாப்பிட்டா லைட்டா வாந்தி பேதி மயக்கம் வரும், போவீங்களா? ஆனா இதே மாதிரிதான் ஒரு கடையில எழுதி போட்டிருக்காங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு எழுதி போட்டிருக்காங்க. அங்க மட்டும் கூட்டத்தை பாத்தீங்கன்னா அப்படி டாஸ்மாக்ல அத்தனை கோடி கொட்டி கிடக்குதே அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. அப்ப குடிச்சிட்டு வந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இருக்குதா, பிரச்சனை இருக்குதா, மாறி மாறி ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டிருக்காங்க. ஆனா இவங்க சைட்ல தீர்ப்புகள் பார்க்கும் பொழுது இவங்களுடைய சமையல் சரியில்லை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெண்களுடைய பார்வையில அன்றைக்கு ஒரு காலத்துல இருந்துச்சு மரியாதை இருந்துச்சு, சமையல் இருந்துச்சு, மதிப்பு இருந்துச்சு, பண்பு இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல இல்லைங்கிற ஒரு கேள்விக்குறியை நோக்கும் பொழுது பெண்களின் பார்வையில் ஆண்கள் ஹீரோவாக இல்லை, ஜீரோவாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். ஹலோ உட்காரு உட்காருங்க. எல்லாரும் இந்த பேக்லயே குறியா இருந்தா நான் என்ன பண்றது? உன்ட்ட உன்ட்ட கொடுக்கறதுக்கு நான் வீட்டிலே பேசாம வச்சுட்டு வந்திருப்பேன். உன் வீட்டுல போய் உட்காருங்க. தீர்ப்பு சொல்லலை, உட்காருங்க. தீர்ப்பு சொன்னா அவர் மட்டும் அனாதையா எஞ்சி கைத்தட்டல் கொடுப்பார். இவங்க ரெண்டு பேரும் முக்கிய முக்கிய என்ன பேசுனாங்க, அந்த பிள்ளைலாம் எந்திரிச்சு வர்றதே பெருசு. அரை மணி நேரம் பேசியிருக்குன்னா என்ன பேசுதுன்னு கொஞ்சம் பார்க்கணுமா இல்லையா? பெண்களுடைய பார்வையில் ஆண்கள் ஏன் ஹீரோ? நம்ம எல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த பிள்ளை சொல்லிச்சுல, வள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதுறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த குறளை எழுதுறதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாங்கல்ல வாசுகி, உண்மையா இல்லையா? அதையே நான் தீர்ப்புக்கு சொல்றேன். நீங்க இந்த விஷயத்தை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வள்ளுவர் ஒரு முறை கிணத்துல போய் தண்ணீர் இறைக்கும் பொழுது வாசுகியம்மா வாசுகி கிணத்துல போய் தண்ணீர் இறைக்கும்போது வள்ளுவர் கூப்பிடுறாரு, வாசுகி. இதை நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஏன்னா வாசுகி அம்மா வள்ளுவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தா என்ன உடனே சொன்ன வேலைன்னு உடனே செய்வாங்களாம் வாசுகி அம்மா. ஒரு முறை கிணத்துல நீர் இறைச்சிட்டு இருக்கும்போது வாசுகி அம்மா வள்ளுவர் கூப்பிடுறாரு, வாசுகி வாசுகி அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்தாங்களாங்க. வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சாங்க. ஏன்? ஏன்னா கற்பின் திறன் வாளி நின்னுச்சு. இதை ஒரு மேடையில சொல்லி மாட்டிக்கிட்டேங்க. ஓஹோ, கற்பின் திறன் வாளி நிக்கணும். கீழ இருந்து ஒருத்தர் படார் நினைச்சார். பொண்டாட்டி கூப்பிட்டாரு, டே பத்மா போய் தண்ணி இறடி, கிணத்து பக்கம் போடி, மவளை வாளி மட்டும் நிக்கலடி, உன் ஆத்தா விட்டு கிளம்புன்ட்டாரு. எனக்கு பயம் தாங்க முடியலங்கய்யா. பத்மாக்கா தண்ணி கிட்ட போய் வாளி இறைக்க போகுது. சச்சக் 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 சச்சக். எனக்கு பயங்க, ஹாட்டு படக் ஹாட்டு. அது தேவையில்லாத விஷயம். தீர்ப்பு சொல்லிட்டு இருக்கும்போது அது தேவையில்ல, பயந்துகிட்டு இருக்கேன். பத்மாக்கா அங்கிருந்து சச்சக் சச்சக் தண்ணி இறைக்க போறாங்க. இங்க இருந்து புருஷன் கூப்பிடுறாரு, பத்மா பத்மா. வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சுங்க. ஏன்? கற்பின் திறனா ஒரு மண்ணும் இல்ல, கப்பியில சுத்திட்டு நின்னுச்சு வாளி. ஏன்னா வாளி திரும்பி பார்த்துச்சு. கூப்பிடுற புருஷன் பொண்டாட்டி வாசிக்கு மாதிரி இருந்தா கூப்பிடுற புருஷன் முதல்ல வள்ளுவன் மாதிரி இருக்கணுமா இல்லையா? இருக்கிறாரா? இல்லையே. ஆனாலும் பெண்கள் நாங்க உங்களை ஹீரோவா பாக்குறோமா? ஹீரோவா தாங்க பாக்குறோம். ஏங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம்? நான் சொல்லுவேன், பின்னாடி இருக்கக்கூடிய அம்மாக்களை விட இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அப்பாக்கள் தான் என்றைக்குமோ ஹீரோ. நான் சொல்றேன், அம்மாக்களுடைய அருமை எல்லாரும் மேடையில பேசுவாங்க. ஆனா அப்பாவோட அருமை, அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு சொல்லில் வார்த்தை என்றால் அது அம்மா, ஒரு சொல்லில் சரித்திரம் என்றால் அதுதாங்க அப்பா. அம்மாவோட அன்பு கடல் அலைகள் மாதிரி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அப்பாவோட அன்பு நடுக்கடல் மாதிரி வெளியே தெரியாது, ஆனா ஆழம் ரொம்ப அதிகங்க. அம்மாவோட அன்பு தோசை மாதிரி, தோசையோட ருசி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்பாவோட அன்பு தோசை கல்லு மாதிரிமே. தோசை கல்லோட தியாகம் எத்தனை பேருக்குங்க தெரியும்? மனுஷன் இப்படி கருப்பா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அத்தனை தோசை சுட்டிருக்காங்க தோசைக்கல்ல, அவ்வளவுதான் போய் வெந்து போயிருக்கிறார். அம்மா தான் பத்து மாதம் சுமந்து பெத்த கதையை பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. டேய், உன்னை நான் பத்து மாதம் சுமந்து பெத்தண்டா, உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தண்டா. அப்பா தான் வாழ்நாள் முழுவதும் சுமந்த கதையை ஒரு தடவை கூட சொல்லி காமிச்சிருக்க மாட்டாரு. அதுதாங்க அப்பா. அம்மா குழந்தைய வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு தூங்க வைக்கிறது அம்மா. அப்பா குழந்தைய வலிக்கிற மாதிரி அடிச்சுட்டு தூங்காம தவிக்கிறது தான் அப்பா. அப்படின்னா அம்மா குழந்தைய கையை பிடிச்சிட்டே நடப்பாங்க தெரியுமா? குழந்தைய கையை பிடிச்சிக்கிட்டே அந்த குழந்தைக்கு எந்த எந்த தீங்கும் அதுக்கு நிகழ்ந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக கையை பிடிச்சிட்டே நடப்பாங்க. ஆனா அப்பா அந்த குழந்தையின் கையை விட்டுட்டு தான் மகனோ மகளோ தைரியமா கெத்தா நடக்கிறத பார்த்து அந்த தைரியத்தை பார்த்து ரசிப்பவர் தான் அப்பா அப்படின்ட்டு சொன்னா, இப்படி அப்பாவை பத்தி எவ்வளவு விஷயங்கள். அப்பாவின் கண்ணீர் மரணத்தை விட கொடியது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு நாட்டுப்புற கவிஞன் ஒரு பாடல்ல சொன்னா, ரெண்டே வரீங்க, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும், பார்க்கத்தானே ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூவை போல தானே எங்க அப்பா சிரிப்பாரு, அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். ஏன் அப்பா ஹீரோக்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? அப்பா அப்பாக்கள் என்றைக்குமே பெண்களுடைய பார்வையில் ஹீரோ. சரி, அதை விடுங்க. கணவன் கணவன் எப்படியுமே சரியில்லை, நாங்க மரியாதை கொடுக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, உண்மையிலே யோசிச்சு பாருங்க. கணவன் அப்படிங்கிற ஒரு விஷயம், பொண்டாட்டி நீங்க டார்ச்சர் நினைக்கக்கூடிய அத்துணை ஆண்களுக்கும் சொல்றேன், பொண்டாட்டி டார்ச்சர் டார்ச்சர், மனைவியோட அருமை உங்களுக்கு இப்ப தெரியாதுங்க. உங்களுக்கு வயதாகி கிள பருவத்துல உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வாந்தியை கூட கையில் ஏந்தக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் மனைவியை தவிர வேற யாருமே இருக்க முடியாது. கணவன் என்ற ஒற்றை சொல்லுக்கு தமிழ்ல எத்தனை பேர் வச்சான் தெரியுமா? பதி, கொழுநன், இல்லாளன், அகமுடையான், ஆம்படையான், வீட்டுக்காரர், ஆத்துக்காரர், என்னவன், மனையான், மணாளன், மணவாளன், உற்றான், கொண்டவன், கொண்டகன், தலைவன், நாயகன், அல்நுகன், ஆம்பான், இயமான், இயமான், இல்லன், இளவன், கிழவன், உரியவன், கண்ணாளன், அன்பன், கேள்வன், கோமகன், தவன், மண், நாச்சியன், விளைந்தன், வேண்டோன், கூந்தற்கிழவன், ஆள், ஆளன், வரன், கண்டன், வல்லவன், கண்வாளன், தற்கொண்டான், அகவாளன், ஆறான், இல்லாளன், இறை, ஐ பாதி, கூந்தற்கிழவன், இற்கிழவன், உயிர்க்கிழவன், வேட்கை தொலைவன், கேள்வன் என்று கணவன் என்ற ஒற்றை சொல்லுக்கு தமிழ்ல அறுபது பேர்கள் வச்சான். அப்ப நீ எப்படிப்பட்ட ஹீரோக்களுங்க யோசிச்சு பாருங்க. கணவன் கணவன்கிற விஷயம்ங்கிறது இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அப்ப அப்பாக்கள் ஹீரோ எங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ஆடி காரை விட ஆடி காரை விட மிகப்பெரிய சொத்துக்கள் என்ன தெரியுமா? அப்பாவோட முன் சைக்கிள்ல கம்பியில உட்கார்ந்து போவோம் தெரியுமா, அதுதான் மிகப்பெரிய சொத்துக்கள் அப்படின்ட்டு சொன்னா. அப்ப மகன் ஹீரோக்கள், அப்பாக்கள் ஹீரோக்கள், கணவன்மார் ஹீரோக்கள் என்ற காரணம். தாத்தா, தாத்தாவை பத்தி சொல்லணும்னா எவ்வளவு சொல்லலாம் தெரியுமா? இன்னைக்கு தாத்தாக்கள், தாத்தா கொஞ்சிற விஷயம். அப்பா எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்காதுங்க. ஆனா தாத்தா மறைஞ்சிருந்து காசு கொடுப்பாரு தெரியுமா பேரனுக்கோ பேத்திக்கோ. அதை கொடுக்கும் பொழுது இது என் தாத்தா கொடுத்ததுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்றைக்குள்ள இளம் தலைமுறை தாத்தாக்களையும் பாட்டிகளையும் தொலைத்திருக்கிறார்கள் தான் நான் சொல்லுவேன். ஒரு கவிதை படிச்சேன் சமீத சமீபத்துல, தாத்தா பாட்டி முதியோர் இல்லத்தில், தாத்தா பாட்டி முதியோர் இல்லத்தில், அம்மா அப்பா வெளியூரில், பேரம் பேத்தி பள்ளி விடுதியில், அனாதையானது வீடுன்ட்டு ஒரு கவிதை படிச்சேன்.
இன்னைக்கு தாத்தா பாட்டிகள் தயவு செய்து இளம் தலைமுறைகளா நான் இன்றைக்குள்ள யங் ஜென்ரேஷனுக்கு சொல்றேன், கொஞ்சம் தாத்தா பாட்டியோட கொஞ்சம் நேரம் செலவழியுங்க. தயவு செய்து குழந்தைங்க கிட்ட பேசுங்க. இன்னைக்கு ஒரு ஃபோன் போட்டு நம்ம பெத்தவங்க கிட்ட எத்தனை பேர் ஃபோன் பண்ணி பேசுறோம்? பேசுறதுக்கு கூட இன்னைக்கு நம்ம நேரம் இல்லை. தயவு செய்து பெத்தவங்களுக்காக காசு பணம் செலவு செய்ய யோசிக்காதீங்க. ஏன் தெரியுமா? நம்ம எதுவுமே கொண்டு வராமல் இந்த பூமியில பிறந்த போது நம்மை தூக்கி கொண்டாடியவர்கள் தான் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அப்படின்ட்டு சொன்னா, அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு கொஞ்சமாவது நேரம் செலவிங்கள். என்ற வகையில் பார்த்தாலும் அப்பாக்கள் ஐந்து வயதில் ஹீரோவாகி, இருபது வயதில் வில்லனாகி, நாற்பது வயதில் தெய்வமாக தெரியக்கூடியவர் தான் அப்பாக்கள் அப்படின்ட்டு சொன்னா, ஒரே ஒரு விஷயம், ஒரு ஐந்து வயது பெண் குழந்தையை கூட்டிட்டு ஒரு அப்பா பாலத்தை கடக்கிறார். பாலத்தை கடக்கும் பொழுது அப்பா சொல்றாரு, பாப்பா பாலத்தை கடக்க போறோம், நீ என் கையை பிடிச்சுக்கோப்பா. உடனே அந்த குழந்தை சொல்லுது, அப்பா நீ என் கையை பிடிச்சுக்கோப்பா, நான் உன் கையை பிடிக்கிறதுக்கும் நீ என் கையை பிடிக்கிறதுக்கும் என்ன பாப்பா வித்தியாசம் இருக்குது? ஐந்து வயது பெண் குழந்தையை சொல்லுச்சு. அந்த பிள்ளை எப்படி ஹீரோவா அவங்கள பார்க்க பாருங்க. அப்பா நான் உன் கையை பிடிச்சேன்னா எந்த சூழ்நிலையும் அந்த கையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா நீ கையை பிடிச்சன்னா எந்த சூழ்நிலையும் என் கையை விட மாட்டே, அதுதான் என் அப்பா அப்படின்னு சொல்லிச்சுன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு அப்பா அம்மா பையனை மரத்து மேல ஏற சொல்லி கீழே குதிடா உன்னை நான் பாத்துக்கிடுறேன். அந்த குழந்தை சொல்லுது, இல்லப்பா நீ விட்டுருவ, கீழே குதிடா உன்னை நான் பாத்துக்கிடுறேன், குதிடா. அந்த பையன் கீழே குதிக்கிறான், ரெண்டு கையும் விட்டுருதார். அப்படி முட்டு புல்லா ரத்தம் தே தேய்ச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்திருக்கிறான். அப்பா நீ பிடிப்பன்னு தானே கீழே விழுந்தேன், ஏன்பா விட்ட? அந்த அப்பா அந்த பையனுக்கு சொல்லி கொடுத்தாரு, டேய் இந்த உலகத்துல யாரையுமே நம்ப கூடாதுடா. புலியின் பல்லை நம்புகிறாய், நரியின் கொம்பை நம்புகிறாய், ஜோசியரின் சொல்லை நம்புகிறாய், கிளியின் ஏட்டை நம்புகிறாய், கைரேகை கோட்டை நம்புகிறாய், இதை எதையுமே நம்பாதுடா. உன்னை மட்டும் நம்புடா, உன் திறமையை நம்புடா, அதுதான்டா உன்னை அடுத்த பகுதிக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொன்னார். இப்படி பெண்களுடைய பார்வையில கணவனாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், பேரனாக இருக்கட்டும், தாத்தாக்களாக இருக்கட்டும், அத்துணை பேருமே பெண்களுடைய பார்வையில என்றைக்குமே ஹீரோக்களே ஹீரோக்களே ஹீரோக்களே. யமன் கிட்டையே போய் போராடி தன்னுடைய கணவன் சத்தியவான் உயிரை மீட்டுட்டு வந்தவள் யாரு? பெண் சாவித்ரி. திருதராஷ்டிரருடைய மனைவி காந்தாரி தன்னுடைய கணவன் பார்க்காத உலகத்தை கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டான், தன்னுடைய இரண்டு கண்களையும் கடைசி வரைக்கும் கெட்டிக்கொண்டு இறந்தார். நம்ம இயேசுநாதர் எடுத்துக்கோங்க, பனிரெண்டு சீடர்கள், பேதுரு, யாக்கோபு, யோவான், சீமோன், அந்திரேயா, மத்தேயு, பிலிப்பு, ததேயு, தோமா, பர்த்தலமேயு, அல்பேயு மகன் யாக்கோபு, யூதாஸ் இஸ்காரியோத்து, பனிரெண்டு சீடர்கள். அந்த பனிரெண்டு சீடர்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனா இயேசுநாதர் சொன்ன ஒற்றை வார்த்தை, மாதா சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக இயேசுநாதர் என்ன சொல்றாரு? அவருடைய முதல் புதுமையை நடத்துறாரு. கானா ஒரு கல்யாணத்துல அற்றது ரசம் அப்படின்னு சொன்ன உடனே மாதா சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக முதல் புதுமையை இயேசுநாதர் நடத்துறார் அப்படின்னு சொன்னா, அப்ப மகன் எந்த அளவு ஹீரோவா தன்னுடைய தாயை பார்த்திருக்கா அப்படின்னு காரணம் கடத்தினான். எந்த வகையில் பார்த்தாலும் இதிகாசத்தில் இருந்து இன்றில் வரை பெண்களின் பார்வையில் ஆண்கள் என்றைக்குமே ஹீரோக்களே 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 என்ற நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லா வளங்களும் செல்வங்களும் இந்த ஊரில் மூக்குப்பெரியும் மூக்குப்பேரி பிரகாசபுரம் இஆர்எஸ் பள்ளி பழைய மாணவர் சங்கத்தில் பூத்து குலுங்க வேண்டும் என்று சொல்லி இந்த நட்பு என்றென்றைக்கும் நிலைக்கட்டும். ஏன்னா நட்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம், நீலவேணி சொன்ன மாதிரி. ஏன்னா சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டுமல்ல நட்பு, சிலுவை கிடைத்தால் சுமப்பதும் தான் உண்மையான நட்பு அப்படின்ட்டு சொன்னா. அப்படிப்பட்ட நட்பை தொடர்ந்து பரிமாறுங்கள், வாழ்க்கை இனிக்கட்டும்.